Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது idli mavu சீக்கிரம் புளிக்காமல் இருக்கிற டிப்ஸு தான். உளுந்து ஒரு மணி நேரம் மட்டும் ஊறினா போதும். இட்லி அரிசி நாலு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். வெயில் காலத்தில் இப்போ அதிகமாக மாவு வந்து புளிச்சு போயிடும். நம்மளே வாரத்தில் ஒரு நாள் தான் இப்போ மாவாட்டுற மாதிரியே இருக்கும். அந்த மாவு புளிச்சு போயிடுச்சுன்னா நமக்கு நல்லது கிடையாது. அந்த மாவை புளிக்காமல் எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கலாம்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு உளுந்து ஆட்டி எடுத்துக்கலாம். உளுந்து ஆட்டி எடுத்துட்டனாலே அடுத்தது இட்லி அரிசியை போட்டு ஆட்டும் போது கிரைண்டர் கழுவுற வேலை ரொம்பவே ஈஸியாக இருக்கும். உளுந்து ஆட்டுறதுக்கு முன்னுக்குட்டி ஃப்ரிட்ஜில் ஒரு அரை மணி நேரம் வச்சுட்டு ஆட்டினாலும் நல்லா ஜில்லுன்னு இருக்கும். உளுந்து வந்து சீக்கிரத்தில் சூடு ஏறாமல் இருக்கும். நம்ம கிரைண்டரில் போட்டு ஆட்ட ஆட்ட ஏ சூடு ஏற ஏறையே சீக்கிரத்தில் என்ன செஞ்சிரும்னா மாவு புளிச்சு போயிடும். அந்த மாதிரி சூடு ஏறாமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம உளுந்து ஆட்டும் போது ஜில்லுன்னு தண்ணியோ இல்லை ஃப்ரிட்ஜ்லேயோ வச்சு நம்ம ஆட்டி எடுத்துக்கலாம். இப்போ நான் உளுந்து ஆட்டும் போது ஐஸ் க்யூப் வந்து ஆட் பண்ணி ஆட் ஆட்ட போகிறேன். உளுந்துக்கு நம்ம நிறைய தண்ணி வேற விட மாட்டோம், தெளித்து தெளித்து தான் ஆட்டுற மாதிரி இருக்கும். இதிலிருந்து ஒரு நாலு ஐஸ் க்யூப் எடுத்து நான் போட்டுக்கிறேன். அப்போ தண்ணி விட்ட தேவையில்லை, இந்த ஐஸ் க்யூப்பில் உள்ள தண்ணியே போதும். அதுக்கு பிறகு தேவைப்படுற நேரம் நம்ம தெளித்து தெளித்து ஆட்டிக்கலாம். ஐஸ் க்யூபு இல்லைன்னா ஐஸ் வாட்டராவது வச்சுட்டு உளுந்தில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு ஆட்டி எடுத்துக்கலாம். உளுந்து நல்லா அரைப்பட்டு பொங்கி வரணும். அப்படின்னா தான் இட்லிக்கு நல்லாயிருக்கும். நாலு டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர் உளுந்து தான் ஊற போட்டு வச்சுருந்தேன். இதுதான் சரியான அளவும். உளுந்து கூடுனாலும் இட்லி வந்து ஒரு மாதிரி சப்பையாக வந்துடும். மூணு மணிக்கு உளுந்தை நான் ஆட்டை போட்டிருக்கிறேன். உளுந்து ஆட்டும் போது நம்ம கையை வச்சு தள்ளி விடாமல் கிரைண்டர் வாங்கும் போதே ஒரு ஸ்பேச்சுலா ஒன்று கொடுத்துருப்பாங்க, அதை நம்ம யூஸ் பண்ணிக்கணும். அது பிளாஸ்டிக், அதனால அந்த கல்லில் ரொம்ப கரகரன்னு தேய்க்கிற மாதிரி நம்ம மாவை தள்ளி விடக்கூடாது. மாவை மட்டும் லைட்டாக தள்ளி விட்டாலே போதும், நல்லா அது ஆட்டுப்பட்டு வந்துடும். கொஞ்சம் உளுந்து ஆட்டி வந்த பிறகு நம்ம ஃபஸ்ட்டு கிரைண்டரை உளுந்து போட்டு ஆட்டும் போது லூஸ் பண்ணி வச்சுருப்போம். இப்போ கொஞ்சம் உளுந்து ஆட்டுப்பட்டு வந்த பிறகு மேலே உள்ள பகுதியை டைட் பண்ணி வச்சுக்கணும். இந்த மாதிரி டைட் பண்ணி லூஸ் பண்ணி நம்ம மாவு ஆட்டினா தான் கிரைண்டரும் ரொம்ப நாளைக்கு உழைக்கும். எனக்கு ஒரு வாட்டி கிரைண்டர் வந்து தீ பிடிச்சிருச்சு. இப்போ கரெக்டாக மூணு இருபது ஆயிட்டு லைட்டாக தண்ணி தெளித்து விட்டுட்டு திரும்பியும் கொஞ்சம் ஆட்டி விட்டுறதும் உளுந்தை பார்க்கும்போது தெரியும் எந்த அளவுக்கு நல்லா வெள்ளை வெள்ளைன்னு அப்படி புஸ் புஸ்ஸுன்னு வந்திருக்கும். நம்ம எடுத்து பார்க்கும்போது அது பால் மாதிரி கீழே விழும். இப்போ கரெக்டாக உளுந்து ஆட்டியாச்சு. இந்த பதத்திலே நம்ம எடுத்துடலாம். உளுந்தை எடுக்கும் போதும் கையை வச்சு எடுக்காமல் நல்லா கரண்டியை வச்சு நம்ம மாவள்ளி வைக்கும் போது நம்ம கையில் உள்ள சூடு பட்டாலும் சீக்கிரத்திலே புளிச்சிரும். அதனால தான் கரண்டி யூஸ் பண்ணி மாவள்ளி வச்சா ஒரு வாரத்துக்குனாலும் புளிக்காமல் இருக்கும். இப்போ உளுந்தெல்லாம் கிரைண்டர்லேருந்து நம்ம அள்ளிக்கிறோம். ரொம்ப வலிச்சு எடுக்காமல் கொஞ்சம் உளுந்து கிரைண்டரில் ஒட்டிக்கிட்டு இருந்தால் தான் இட்லி அரிசி போட்டு ஆட்டும் போது நல்லா பஞ்சு போல் வரும். உளுந்து மாவை அள்ளி வச்சுட்டு இப்போ நான் ஊற வச்சுருக்கிற இட்லி அரிசியை ஆட் பண்ணி ஆட்ட விட்டுக்கலாம். இட்லி அரிசியும் நல்லா ஊறி இருக்கிறதுனால சீக்கிரத்திலே அரைப்பட்டுரும். கொஞ்சம் ரவா பதம் வர்ற வரைக்கும் நம்ம இட்லி அரிசியை அரைச்சி எடுத்துக்கணும். அரிசி ஆட்டும் போதும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுட்டு நம்ம ஆட்டி எடுத்துக்கலாம். கிரைண்டரை ஓட விட்டுக்கிட்டே இட்லி அரிசியை நம்ம போடும் போது சீக்கிரத்தில் அரைப்பட்டுரும், ஸ்ட்ரக் ஆகாது. ஏற்கனவே நான் கொடுத்துருக்குறேன் idli mavu சீக்கிரம் புளிக்கணும்னா என்ன செய்யணும், புளிக்காமல் இருக்கணும்னா என்ன செய்யணும்னு சொல்லி அந்த லிங்க்கையும் நான் கீழே கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க.
Lay to rest on Mary's lap.
இப்போ இட்லி மாவும் நல்லா அரைப்பட்டு வந்துருச்சு. அதையும் நம்ம எடுத்து உளுந்து எந்த பாத்திரத்தில் எடுத்து வச்சோமோ அதே பாத்திரத்தில் இட்லி மாவையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
Anthem sweet, while shepherds watch are keeping. This day.
idli mavu இல்லைன்னா நம்மளால் டிஃபன் காலையில் நைட்டுக்குன்னு தேவைப்படும், சமாளிக்க முடியாது. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது இட்லி மாவு தான். அந்த மாவு புளிக்காமல் இருந்தால் தான் நம்மளுக்கு உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியம்.
Hey.
கிரைண்டரை நம்ம கழுவும் போது நல்லா கழுவி வச்சிடணும். அடுத்த வாட்டி மாவாட்டும் போது பழைய மாவு எதுவும் கிரைண்டரில் இந்த விளிம்புலலாம் ஒட்டிக்கிட்டு இருந்துச்சுன்னா மாவு சீக்கிரத்திலே புளிச்சு போயிடும். அதனால மாவு ஆட்டினதுமே கிரைண்டரை காய விடாமல் நல்லா கழுவி வச்சிட்டோன்னா மாவு புளிக்காமல் இருக்கும், நமக்கு கழுவுறதுக்கும் ஈஸியாகவும் இருக்கும்.
ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும்தான் உப்பு போட்டிருக்கேன். உப்பு போட்டு நல்லா மாவை கலக்கிட்டு பிளாஸ்டிக் பாக்ஸில் நம்ம வச்சோன்னா மாவு வந்து புளிக்காது. ஆனால் இப்போ அதிகமாக பிளாஸ்டிக் யூஸ் பண்ணலை அப்படிங்கிறதுக்காண்டி சில்வர் பாத்திரத்திலே வச்சுக்கிடுறோம். சில்வர் பாத்திரத்தில் வைக்கும் போது உப்பு போடாமல் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா புளிக்காது. ஆனால் நம்ம அவசரத்துக்கு மாவு எடுத்து இட்லியோ தோசையோ செய்ய முடியாது. ஃப்ரிட்ஜில் வச்ச மாவை நாலு மணி நேரத்துக்கு முன்னுக்கூட்டியே வெளியே எடுத்து வச்சா மட்டும்தான் மாவு கொஞ்சம் பொங்கி வரும். அதனால் நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மொத்தமாக உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த மாவை ஒரு ரெண்டு மணி நேரம் மட்டும் வெளியில் வச்சுட்டு அப்படியே தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன்.
While shepherds
இந்த மாவில் புளிக்காமல் இருக்கிறதுக்கு சின்ன சின்ன டிப்ஸ் இருக்குது. ஓம இலை இருக்குது. அந்த இலையில ரெண்டு இலையை கழுவி இட்லி மாவுக்கு மேலே போட்டு வச்சிட்டுனா ஓம இலையில இருக்கிற காரத்தன்மை வந்து சீக்கிரத்தில் இட்லி மாவை புளிக்க விடாது. ஓம இலை இல்லாத நேரத்தில் வாழை இலையும் இந்த மாதிரி இட்லி மாவெல்லாம் ஆட்டிட்டு இட்லி மாவுக்கு மேலே போட்டு வச்சிட்டுனா சீக்கிரம் புளிக்காது. ஏற்கனவே போன வீடியோவில் நான் காமிச்சிருக்கிறேன், இட்லி மாவுக்கு மேலே காம்போட வெத்தலையை போட்டு வைக்கும் போது மாவு புளிக்காமல் இருக்கும்.
of Mary.
இதெல்லாம் நம்ம ட்ரை பண்ணி வைக்கும் போது மாவு வந்து புளிக்காமல் நல்லாவே இருக்கும். ஃப்ரிட்ஜில் வைக்காமல் நம்ம வெளியில் தான் வச்சு யூஸ் பண்ணுறதா இருந்தால் இப்படி ஒரு டப்பில் கொஞ்சம் தண்ணி வச்சுட்டு நம்ம ஆட்டின மாவை தூக்கி வச்சிட்டோன்னா நைட்டு வச்சுட்டு காலையில் பார்க்கும்போது மாவு புளிக்காது. ரெண்டு நாளைக்கு கூட இந்த மாதிரி வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இட்லி மாவை ஆட்டி எடுத்து அந்த கிரைண்டரை கழுவி வைக்கிறதுக்கிட்டே நம்ம எவ்வளவோ கஷ்டப்படுவோம். அந்த ஆட்டின மாவை புளிக்காமல் வச்சுக்கிட்டோன்னா வாரத்தில் ஒரு நாள் மட்டும் நம்ம அந்த வேலையை பார்த்தா போதும். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க.